ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து uruttu handle போடுறது எப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து ஆல்ரெடி ஒன் சைடு வந்து போட்டுட்டேன். இதே தான் வந்து நம்ம அடுத்த சைடு போட போகிறோம். இதுக்கு என்ன ஒயர்லாம் நமக்கு எத்தனை ஒயர், எத்தனை அடியில் ஒயர் தேவை அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நான் வந்து 2 உள் ஒயர் வந்து எடுத்திருக்கேன். 2 உள் ஒயர் பார்த்திங்கன்னா 3 அடியில் கட் பண்ணியிருக்கேன். வெளி ஒயர் வந்து ஒயிட் 1, ரெட் 1 கட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா 5 அடி உயரத்தில் நான் கட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம உள் ஒயர் ரெட் கலரை வந்து எப்படி போடுறது, எந்த இடத்துல போடுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். 2 ஒயர் எடுத்துக்கிட்டேன். இது வந்து 3 அடியில் கட் பண்ணியிருக்கேன். இந்த ஒயரை தான் நம்ம போட போகிறோம். இது இந்த பக்கம் நம்ம எதில் போட்டிருக்கோமோ அதே தான் இந்த சைடும் போடணும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் போடுறதுங்கிறதுனால நான் வந்து உங்களுக்கு எதுலேருந்து போடணும்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து எனக்கு பார்த்திங்கன்னா இந்த ரெண்டும் தான் முக்கு, ரெட் கலர் தான் நமக்கு முக்கு வருது. இந்த ரெண்டு முக்கு வருது. இதுலேருந்து தான் நம்ம கனெக்ட் பண்ணோம். மொத்தம் இதில் வந்து 13 நாட்டு வரும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. இந்த அடிப்பாகம் வந்து நமக்கு 13 நாட்டு வருது. ஸோ இந்த 13 ரெட் கலர் நாட்டிலேருந்து நம்ம கனெக்ட் பண்ணுறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5, இந்த அஞ்சாவது நாட்டில் நம்ம போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த பக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4, நாலாவது நாட்டிலேருந்து போட்டிருக்கோம். எதுக்குன்னு சொன்னேன்னா இந்த சென்டரில் வந்து நமக்கு 4 நாட்டும் நான் வர்ற மாதிரி போட்டிருக்கேன். இது மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு பக்கம் வந்து 5ல் வருது, ஒரு பக்கம் 4 வருது. அப்படி வந்தால் நமக்கு கரெக்டாக சென்டராக வரும். ஏன்னா நம்ம வந்து இந்த கூடை வந்து போடும்போது ஜஸ்ட் லைட்டாக வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக வராமல் லைட்டாக சரிஞ்சாப்பில் இருக்கும். அதனால் நீங்கள் இப்படி போட்டால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இங்கேருந்து நம்ம கனெக்ட் பண்ணுவோம். 1 2 3 4, இந்த நாலாவது நாட்டில் நாலாவது லைனில் நம்ம வந்து நாட் போட போகிறோம். மேலேருந்து 1 2 3, மூணாவது நாட், இந்த நாட்டிலேருந்து நம்ம சொருகணும். இது வந்து ரொம்ப கேப்பே இருக்காது உங்களுக்கு, லைட்டாக தான் கேப் இருக்கும். அந்த இது வழியாக நீங்கள் வந்து உள்ளே வந்து 2 ஒயரையும் விட்டுடணும். உங்களுக்கு ஒன்று ஒன்றா விடணுன்னா ஒன்று ஒன்றா விட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும், அதனால் இது மாதிரி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இந்த நாட்டை சுற்றி வெளியில் எடுத்துருங்க. இப்படி வருது இல்லையா? இப்படி வந்ததுக்கப்புறம் இந்த நாட்டை சுற்றி இப்படி இந்த நாட்டு இருக்கு இல்லையா, இந்த நாட்டை சுற்றி நம்ம இப்படியே எடுக்கிறோம். நமக்கு கேப்பு கரெக்டாக பார்த்து எடுங்க. ஒன்று விட்டுட்டேன். அதே மாதிரி அடுத்த ஒயரு இப்போ ரெண்டு ஒயரையும் நம்ம விட்டாச்சு. இதை வந்து நீங்கள் இழுத்து விட்டுக்கோங்க. இந்த ஒயர் வந்து ஈக்குவலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நாலும் இப்படி ஒன் போல் ஈக்குவலாக இருக்கான்னு இப்படி இழுத்து விட்டுக்கோங்க. இழுத்து விட்டதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம அடுத்த ஒயர் போட்டு பின்ன போகிறோம். இந்த ஒயர் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒயிட்டு, அதுக்கப்புறம் ரெட்டு. இந்த ஒயர் இது ஏற்கனவே விட்டுருக்கோம் இல்லையா, இது வழியாகவே உள்ளே விட்டு இந்த மாதிரி வெளியில் எடுக்கணும். ஃபஸ்ட்டு ஒயிட் விட்டுக்கோங்க. ஒயிட் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் ரெட்டு விட்டுக்கோங்க. ரெண்டை விட்டாச்சு. என்ன அதே மாதிரி ஃபஸ்ட்டு இந்த ஒயிட்டை சுற்றி இப்படி இந்த இது வழியாக நீங்கள் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெட்டு. ஏன்னா உள்ள ஃபஸ்ட்டு வந்து ஒயிட்டு, அதுக்கு மேலே ரெட்டு வருது. அதனால் நீங்கள் அதே மாதிரியே எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துட்டோம். இந்த சென்ட்ரு ஒயர், உள் ஒயர் இருக்கு இல்லையா, இந்த உள் ஒயரை வந்து பிடிச்சிக்கோங்க. இப்படி இப்படி பிடிச்சிக்கோங்க. இந்த ரெண்டு ஒயரையும் நீங்கள் பிடிச்சி இழுங்க. இப்போ இந்த ரெண்டு ஒயரும் நாலு ஒயரும் வந்து ஈக்குவலாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இப்படி ஈக்குவல் பண்ணிக்கோங்க. ஈக்குவல் பண்ணும்போது சென்ட்ரு ஒயரும் ஈக்குவலாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நாலு ஒயரையும் நீங்கள் உள் ஒயரை இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நம்ம ஃபஸ்ட்டு இந்த ஒயிட் ஒயரை வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று வைப்போம். இப்படி உங்களுக்கு வந்து இது இப்படி பிடிச்சிட்டு பின்னுறதுக்கு ஃபஸ்ட்டு கஷ்டமாக இருக்குன்னா இதில் வந்து இந்த நாலு ஒயரையும் சேர்த்து உள் ஒயரை சேர்த்து ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் ஃபஸ்ட் டைம் பின்னுறவங்களுக்கு. இப்போ வந்து இப்படி இருக்குது. இதை ஒன்றுக்கு மேலே ஒன்று ஃபஸ்ட்டு ஒயிட் ஒயரை ஒன்றுக்கு மேலே ஒன்று இப்படி விட்டுக்கோங்க. ஒன்றுக்கு இது லெஃப்டில் உள்ளது கீழே இருக்குது, ரைட்டில் உள்ளது மேலே இருக்குது. இப்போது இது வந்ததுக்கப்புறம் அடுத்தது இங்கே ஏற்கனவே ரெட் லென்த்து ஒயர் இருக்கு இல்லையா, அதை வந்து இதுக்கு மேலே இந்த ஒயிட்டுக்கு மேலே விட்டு ரைட்டில் எடுத்துக்கோங்க. ரைட்டில் எடுத்ததுக்கப்புறம் இந்த ஒயரை எடுத்து இந்த ஒயரை விட்டுருங்க. இந்த ரெட் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிற ரெட் ஒயர், இதை வந்து இந்த ஒயரை விட்டுட்டு, அதாவது இந்த ஒயருக்கு கீழோடி இப்படி எடுத்து இந்த ஒயருக்கு ரெட் கலர் ஒயருக்கு மேலோடி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். ஒன்றுக்கு மேலே ஒன்று இப்படி தான் வரும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து. இப்படி வந்ததுக்கப்புறம் இந்த உள் ஒயர் அப்படியே இருக்கும், அதை ஒன்றுமே நம்ம பண்ண வேண்டாம்.
இப்படியே வச்சுட்டு நம்ம பின்ன ஆரம்பிக்கலாம். இந்த ஒயிட் ஒயரை இப்படியே கீழே கொண்டு போங்க. ரைட் ஹேண்ட் சைடு இருக்க ஒயிட் ஒயரை கொண்டு போயிட்டு இந்த ஒயிட் ஒயரை விட்டுருங்க. விட்டுட்டு இந்த ரெட் ஒயருக்கு மேலோடி இப்படி எடுத்து ரைட்டுக்கே கொண்டு போயிருங்க. இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கீழே ரெட் ஒயர், இந்த ஒயிட் ஒயரை கொண்டு போங்க. கொண்டுட்டு இந்த ரெட் ஒயரை விட்டுருங்க. இதுக்கு மேலோடி இந்த மாதிரி. அப்புறம் ரெட் ஒயரை கீழே கொண்டு போங்க. ரைட்லேருந்து லெஃப்ட்டுக்கு கொண்டு போயிட்டு இந்த ஒயரை விட்டுருங்க. விட்டுட்டு இந்த ஒயிட் ஒயருக்கு மேலோடி இந்த மாதிரி எடுக்கணும். ரெட் ஒயர் கொண்டு போங்க. அதுக்கப்புறம் இந்த ஒயிட் ஒயரை விட்டுருங்க. இந்த ரெட் ஒயருக்கு மேலோடி நம்ம எடுக்கிறோம். இதே நீங்கள் இந்த இதுக்கு வந்து இது ரப்பர் பேண்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பின்னுறதுக்கு. அடுத்தது ஒயிட் ஒயர் கொண்டு போங்க. ஒயிட் ஒயர் கொண்டு போயிட்டு இந்த ஒயருக்கு விட்டுருங்க. இந்த ரெட் ஒயருக்கு மேலோடி இந்த மாதிரி எடுக்கணும். நீங்கள் இந்த மாதிரி எடுக்கும்போது பின்னுறதுக்கு வந்துடும் நமக்கு. இதுதான் வந்து உருட்டு ஹேண்டிலு. டபுள் கலரில் நம்ம போடுறோம். ரெண்டுமே வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா டபுள் கலராக போடுறதுனால உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கும், சிங்கிள் கலராக போடாமல். இது வந்து ஆல்ரெடி நான் வந்து உருட்டு ஹேண்டில் வேறு வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இதுலேயும் போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த கூடைக்கு வந்து ஸ்பேஸ் இல்லாத கூடைக்கு வந்து எந்த இடத்துல போடணும், போட்டால் உங்களுக்கு கரெக்டாக வருங்கிறதுக்காக நான் வந்து இதை போட்டு காமிச்சிருக்கேன். நீங்கள் இதே மாதிரி போடுங்க. இங்கே போட்டுட்டு நான் ஃபுல்லுமே பின்னி முடிச்சுட்டு இதை காமிக்கிறேன் உங்களுக்கு. நமக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம பின்னிட்டோம். இனிமேல் இதை வந்து இந்த ஒயரை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். உள் ஒயரை வந்து உள் ஒயர் 4 ஒயர் இருக்கு இல்லையா, இதை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த 4 ஒயரையும் மேலே உள்ள 4 பின்னுறோம்ல, இந்த 4 ஒயரையும் இப்படி பிடிச்சி வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம கட் பண்ணுறோம். கரெக்டாக கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு இந்த இது இருக்கு இல்லையா, இந்த எண்டு வர நம்ம மறுபடியும் கொஞ்சம் பின்னிக்கலாம். ஏன்னா அது வெளியில் தெரியக்கூடாது, அதுக்காக. அவ்வளோதான், பின்னிட்டோம். இனிமே இதில் வந்து நீங்கள் முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த 2 ஒயரையும் இப்படி எடுத்து இந்த ஒயர் வழியாக இப்படி உள்ளே விட்டு இப்படி முடிச்சு போட்டுக்கோங்க. அவ்வளோதான்.
இங்கே வந்து நமக்கு முடிஞ்சிச்சு. இனிமே இதை வந்து லெஃப்ட்டு பக்கம் இந்த பக்கம் சொருகணும், இதை வந்து ரைட் பக்கம் சொருகணும். சொருகிட்டு என்ன பண்ணணும்னா உள் பக்கம் வந்து இப்படி உள்ளே இப்படி சொருகி விடணும். அதுமாதிரி இந்த ரெண்டு ஒயரையும் இப்படி உள்ளே சொருகணும் நாட்டை சுற்றி. இப்போ நம்ம உள்ளே வந்து எப்படி சொருகிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ 1 2 3 4 இது கேப் விட்ருக்கோம். கேப் விட்டு இந்த இடத்துல நமக்கு கரெக்டாக வருது. இந்த இடத்துல வந்து மூணாவது நாட்டு மேலேருந்து மூணாவது நாட்டு இப்படி உள்ளே விட்டுருங்க. அவ்வளோதான், இது உள்ளே விட்டுட்டிங்க. அதே மாதிரி இந்த பக்கம் இந்த நாட்டை சுற்றி அந்த ரெட் கலர் நாட்டு இருக்கு இல்லையா, இந்த உள்ள இந்த பக்கம் இப்போ உள்ளே நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இனிமே வந்து நீங்கள் இந்த ரெண்டு ஒயரையும், அதாவது லெஃப்டில் இருக்கிற ஒயரை வந்து இப்படி ரைட்டில் வந்து இப்படியே சொருகணும். அதே மாதிரி இந்த ஒயரை வந்து லெஃப்ட்டு பக்கமாக அப்படியே நாட்டுக்குள்ளே சொருகணும். சொருகிறது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இதை வந்து இப்படியே எடுத்து இந்த ரெட் கலர் ஒயர் இருக்குது, இந்த ரெட் நாட்டுக்குள்ளே நான் ஃபஸ்ட்டு சொருகிறேன். இப்படி சொருகிக்கோங்க. அடுத்தது இந்த ஒயிட் ஒயரை விட்டுருங்க, ரெட்டு நாட்டுக்குள்ளே சொருகுங்க. இந்த மாதிரி நீங்கள் அடுத்ததும் வந்து ஒயிட்டை விட்டுட்டு ரெட்டுக்குள்ளே சொருகுங்க. இப்போ இந்த பக்கம் நம்ம ஒரு ஒயர் தான் சொருகியிருக்கோம், இன்னொரு ஒயர் இருக்குது, அதையும் அது மேலோடியே அப்படியே சொருகி விட்டுருங்க. இப்போ இது மாதிரி இங்கே சொருகிட்டேன். அதே மாதிரி தான் இனிமேல் இந்த பக்கம் சொருகணும். இப்படி கூடையை வந்து இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு நீங்கள் வந்து இதை இந்த பக்கமாக இப்படி இந்த பக்கமாக சொருகி விட்டுருங்க. சொருகி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி இந்த இருக்கு இல்லையா, இந்த ரெட்டு வழியாக இப்படி சொருகிடுங்க. சொருகிட்டிங்கன்னா இந்த கூடை வந்து ஹேண்டில் வந்து முடிஞ்சிடும் உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம சொருகி முடிச்சிட்டோம். உள் பக்கம் வந்து ரெண்டு பக்கமும் சொருகியாச்சு. ஆனால் இந்த கூடை வந்து இப்படி இருக்குல்ல, ஹேண்டில் வந்து இப்படி இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணோம், இதில் வந்து டைட் பண்ணுறதுக்காக ஒன்று போடணும். அதனால் நம்ம வந்து இது ஒரு அடியில் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, ஒரு ஒரு அடியில் நீங்கள் ரெண்டு ஒயர் கட் பண்ணிக்கோங்க. இப்போது இதை சுற்றி நம்ம வந்து உள்ள ஒயர் வந்து சொருகி விடணும். இந்த ரெண்டாவது நாட்டு இருக்கு இல்லையா, இந்த நாட்டு வழியாக உள்ளே விடுங்க. இந்த பக்கமும் விட்டுட்டிங்க. அதே மாதிரி இதை சுற்றி இந்த பக்கம் இது மாதிரி விட்டுருங்க. ஒரு சுற்று சுற்றுனா போதும்.
ஏன்னா இது நமக்கு கேப்பே இருக்காது. அதனால் இனிமே இந்த ஒயரை இதுக்கு வழியாக இந்த இருக்கு இல்லையா, பக்கத்தில் ஒரு ரெட் not இருக்கும், நேராக அதுக்கு நேராக இருக்கும், அதில் வந்து நம்ம அப்படியே சொருகி எடுத்துட வேண்டியதான். இந்த மாதிரி நீங்கள் சொருகிக்கோங்க. அதே மாதிரி இதை வந்து இந்த சைடில் உள்ள ஒயரை இந்த பக்கமாக சொருகி விட்டுருங்க. இதுவும் வந்து இந்த ரெட் கலர் நாட்டுக்குள்ள சொருகிருங்க. இப்படியே நீங்கள் சொருகும்போது கொஞ்சம் டைட்டாக நல்லா சொருகிட்டு டைட்டாக இழுத்து விட்டுக்கோங்க. இழுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா க்ரிப் இருக்கும். இந்த மாதிரி போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அதே மாதிரி இதுலேயும் போட்டுக்கோங்க. நமக்கு போட்டுட்டோன்னா ஹேண்டில் வந்து ரெடி ஆகிடும். இதில் வந்து போட்டுட்டிங்கன்னா இல்லை போட்டுக்கோங்க. இப்போ எல்லா ஒயரையும் நான் வந்து உள் ஒயர் எல்லாமே வேஸ்ட் ஒயர்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். இது இந்த பக்கம் ஏணி முடிச்சு வந்திருக்கோம், இது இந்த பக்கம் ஒயிட் கலர் ஏணிப்படி முடிச்சு வந்திருக்கோம். இந்த மாதிரி இந்த கூடை வந்து வரும். இந்த ஹேண்டில் வந்து போடுற மெத்தட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னோன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. உங்கள் கமெண்ட்டுக்கு நான் பதில் போடுறேன். Thank you friends.